ஸ்ரீநிதி ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வருமானத்தில் குறைவு இருக்காது. உங்களுடைய பேச்சில் வந்து ரொம்ப தன்மையாக இருப்பீங்க. பேச்சின் மூலமாகவே வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். குடும்பத்தில் வந்து அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க இந்த டயத்தில். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த அந்த தொந்தரவுகள் எல்லாமே விலகிட்டுங்க மகர ராசிக்காரங்களுக்கு. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா வெளியிலே ரொம்ப டைம் சுற்றிட்டு இருப்பாங்க. காலையில் கிளம்பி வந்தாங்க அப்படின்னா நைட்டு 10-11 மணி தான் போவாங்க வீட்டுக்கு. ஏங்க இவ்வளோ லேட்டாக போகிறீங்க வீட்டுக்கு? வீட்டில் ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்களாம் எல்லாமே இருக்காங்கன்னா, அட நீங்கள் வேறங்க, வீட்டுக்கு போனால் நொய் நொய் நொய்னு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது வந்துட்டு இருக்குங்க அப்படின்னு நினச்ச மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக சிறப்பாக எல்லா வேலைகள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷம் வெளிப்படும் குடும்பத்தில். ஏன்னா ராசி அதிபதி இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சனி பகவான் வந்து இருக்கிற இடத்த ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்குவார். இருக்கிற விஷயத்தை வந்து பெரிய லெவலில் வந்து டெவலப் பண்ணி கொடுப்பாரு சனி பகவான். அப்போ இரண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால வருமானம் உயரும். வருமானத்தில் வந்து அதிகப்படியான லாபங்கள் ஏற்படும். ஓகேங்களா? தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூட உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஐந்தாம் இடத்திற்கும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அவருமே பார்த்தீங்கன்னா வந்து ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான், சூரியன், சுக்கிரன் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க சுக்கிர பகவான். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கும் அதிபதி அவர் தான். அவரே வந்து ஐந்தாம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா வந்து புதன் பகவான் தான். அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு, புதன், சுக்கிரன், சூரியன் இந்த 4 கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்குங்க. இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. இது மிக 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 சிறப்பு. அரசாங்கத்தின் மூலமா எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மகர ராசிக்காரங்க ரொம்ப பேர் வந்து தொழிலதிபர்களாக இருப்பீங்க. உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் இது வரைக்கும் வந்து பார்த்துட்டு இருந்த நீங்கள் ஒரு விஷயம் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த அளவுக்கு வந்து முன்னேற்றம் வரணும், இந்த அளவுக்கு தொழிலில் லாபங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? அது எல்லாமே இந்த டயத்தில் கன்ஃபார்மாக எல்லாமே கிடைக்கும் உங்களுடைய கைகளுக்கு. ராசி அதிபதி சனி பகவான் வந்து 2ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. 5ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், சூரியன் இவங்களுடைய ஏழாம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இது மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் இருந்த மந்தத்தன்மைகள் எல்லாமே விலகும். ரொம்ப தெளிவாக இந்த டயத்தில் எல்லா வேலைகளும் எல்லாமே பார்ப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. அப்படி சுறுசுறுப்பாக மாறுனீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படுங்க வாழ்க்கையில். மகர ராசிக்காரங்க கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கிறதுல முதலாவது ஆளாக யார் வருவாங்கன்னா மகர ராசிக்காரங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய கைகளை விட்டு போகும். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா தள்ளி போடாதீங்க. டக்கு டக்குன்னு அந்த வேலைகளை முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுங்க. அந்த விஷயத்தை அலசி ஆராய்ங்க. முதல்ல எந்த வேலைகளை முதல்ல பண்ணணும், எந்த வேலைகள் வந்து அதுக்கப்புறம் அதை மெதுவாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுங்க முதல்ல. அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லா வேலைகளையும் எல்லாமே பாருங்கள். அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சுருக்கவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா லேத் பற்ற, அப்புறம் இந்த இரும்பு கிரில்லாம் எல்லாம் பண்ணுவீங்க இல்லையா, இது மாதிரியான ஒரு பற்ற வச்சுருவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். எலக்ட்ரீஷியனாக வேலை பார்க்குறவங்களுக்கு தொழில லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக அதிகப்படியான வாடிக்கையாளர்களை ஈர்த்து அதன் மூலமாக தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, தொழில லாபத்தை பார்ப்பீங்க. எடுத்துக்கிட்ட வேலைகளை ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. தள்ளி போடாமல் ஒன்றுக்கொன்னே வந்து வேலைகளை முடிச்சிங்கன்னா அந்த வேலைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும், எல்லாமே நடக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மகர ராசிக்காரங்க கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு, சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு, ஒரு ஜவுளி கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு, உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டயத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு சின்ன ஒரு வேலை தான் பார்த்துட்டு இருப்பீங்க.
உங்களுடைய வேலை திறமை அதை பார்த்து உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாங்க. மகர ராசிக்காரங்க வேலை செய்கிறதுக்கு அஞ்சவே மாட்டீங்க. அவ்வளோ அவ்வளோ அழகாக டைம் பார்த்து வேலை செய்கிறவங்க மகர ராசிக்காரங்க கிடையவே கிடையாதுங்க. டைம் பார்க்காம வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் மகர ராசிக்காரங்க. ஆனால் அந்த வேலை வந்து ஆரம்பிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து லேட் பண்ணுவீங்க. அதேமாரி லேட் பண்ணாதீங்க. இந்த டயத்தில் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணணும், இந்த டயத்தில் கரெக்டாக முடிக்கணும், இந்த விஷயத்தை தெளிவாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கள்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். எதனால குரு பகவானுடைய 9ஆம் பார்வை ராசி மீது பதிகிறதுனால சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாமே தெளிவடையும் இந்த டயத்தில். இந்த டயத்தை ரொம்ப ரொம்ப அழகாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ரொம்ப நன்மைகள் எல்லாமே மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுமாரி பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துக்குவாங்க. உங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வேலைகளும் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். இதுவரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.